என்னால் உடல்நிலை சரியில்லை, இப்போ கடவுளை.
இல்ல இப்ப இதே மாதிரி நீங்களாம் வந்து கொரோனா வார்டு இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களெல்லாம் காப்பாற்றப்படணும்னா எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்?
இல்லை காப்பாற்றப்படணும்னு சொன்னால் அந்த நாளில் வந்து படங்கள்லாம் ஹீரோக்கள் வந்து நிறைய ராமா ஆர்டிஸ்ட் 10 பேர் இருக்காங்களா? இடிச்சபடி செல்வராஜ் இருக்காரா, பசிநாராயணன் இருக்காரா, வெள்ளச்சிப்பையா இருக்காரா, இந்த மாதிரி எல்லோரும் கேட்பாங்க என்எஸ்கேல இருந்த. ஆனால் இப்போ உள்ள ஹீரோக்கள் வந்து இந்த நான் வடிவோடு இருந்த வரைக்கும் தான் பிஸியாக இருந்தோம். அப்புறம் படங்கள் இல்லை. இப்போ உள்ள ஹீரோக்கள் யார் நடித்தா என்ன, நம்ம காசு வந்ததா, சம்பளத்தை வாங்கினோமா போட்டோமா, படம் ஓடிச்சோ ஓடல, அதை பற்றி கவலையெல்லாம் போகிறாங்க. அதனால் விஜயகாந்தெல்லாம் படம் ஓடையிலன்னா ப்ரொடியூசருக்கு ஹெல்ப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஹீரோக்கள் கையிலையும் டைரக்டர் கையிலையும் தான் இருக்குது. பெரிய ஹீரோக்களை வச்சு எடுக்கிறவங்க 10 பேர் 20 பேருக்கு வேலை கொடு இப்போ போகிறாங்க, ஆர்டிஷன் பண்ணுறாங்க, சினிமாவே அழிஞ்சு போச்சு. போக போக என்ன நிலைமை ஆகும்னு தெரியாது. இந்த யூடியூப் நேர்கள், யூடியூப்பு இல்லைன்னா எங்களை கறவே மறந்துடுவாங்க. நிறைய பத்திரிகையாளர் யூடியூப் சேனல்கள் வந்து தான் இன்றைக்கி நாங்கள் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுட்டு இருக்கோம். இந்த BondaMani செத்து போனான்ட்டாங்க, விஜய் 10 லட்ச ரூபா கொடுத்தேன்னாங்க. அதெல்லாம் யாரும் இல்லை, சும்மா சொல்ல வேண்டியதுதான். ஆனால் அஜித்தோ விஜயோ சூப்பர் ஸ்டார் செய்வாங்க சந்தர்ப்பம் வரைக்கும், நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல இல்லை.
உங்கள்ட்ட யாரும் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு தானே?
ஆமாங்க,
அது என்ன சம்பவம், எப்படி ஆச்சு இது?
இல்லை அது கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லி பெஞ்சமின் ஃப்ரெண்டுன்னு வந்து சொல்லி ஏமாற்றிட்டான். நான் ஐசி வார்டில் இருந்தபடியால் பேச முடியலை. அதுக்கப்புறம் வீட்டை நேரம் என் கூட கொண்டாந்து விடுற மாதிரி இருந்துட்டு அவன் வேறு மாதிரி ஐடியா போட்டான், ஏதோ அமௌண்ட்டு பறக்கலான்னு நைட்டு ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்கலாம் சொல்லியிருந்தான். அந்த நேரம் பார்த்து இந்த பேங்கு ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லி என் பொண்டாட்டி கொண்டாந்து கார்டை கொடுத்துட்டான். கீழே போய் வாங்கிட்டு போயிட்டான். அது உடனே ஐயப்பன் தாங்க இன்ஸ்பெக்டர் பிரபாகரன் சார் முன்னண்டு போய் இல்லை வாங்கி காசை வாங்கிட்டு போய் நேராக ஜெமினி காம்ப்ளெக்ஸுக்கு கீழே உள்ள உமிடியார் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் 1 லட்ச ரூபா நகை வாங்கிட்டேன்.
ஏதோ 50,000 நகை வாங்கிட்டதா கேள்விப்பட்டோமே.
ஆனால் பேங்கில் போட்டால் எடுக்க முடியாதுல்ல, அந்த நகையை பிடிச்சிட்டாங்க. கியூ பிராஞ்சி விஜயகுமார் வந்து வீட்டை வந்துட்டு நான் 2 நாளில் பிடிச்சி தரேன், உங்களை ஏமாற்ற நல்லா இருக்கும்னு சொன்ன மாதிரியே 3 நாளில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. பணம் அடுத்த மாதம் கோர்ட் மூலமாக வந்துடும். உண்மையிலே ஐயப்பன் தான் காவல்துறை நண்பர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
உங்களுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழுது வீடியோ போட்டது பெஞ்சமின்.
ஆமாம், பெஞ்சமின் வெளியே போட்டாலும் அதை கொண்டு சேர்த்ததெல்லாம் நீங்கள் தான். ஆனால் பெஞ்சமின் தான் வெளியே போட்டதே முதல்ல. அதுக்கப்புறம் தான் நண்பர்கள் பத்திரிகை நண்பர்களை குவிய தூக்கிட்டாங்க தெரிஞ்ச உடனே. அவங்களுக்கு முதல்ல தெரியாது, நான் வெளியே சொல்லாமல் இருந்தேன். ஏன்னா ஏற்கனவே நான் 10 நாள் இருந்தப்போ என்னை எல்லா மீடியாக்கள் டிவிலையும் போட்டாங்க. நம்ம Govindaraj sir, PR Govindaraj sir மூலமாக எல்லா சேனலையும் போட்டாங்க. அதுக்கப்புறமும் டாக்டர் சொல்கிற கேட்காம 3 நாள் தான் ரெஸ்ட் எடுத்தேன். 10 நாள் ஓமந்தலேருந்து வந்து, இல்லாட்டி இந்த நிலை வந்திருக்காது. 3 நாள் ரெஸ்ட் எடுத்து 17 ப்ரோக்ராமும் 10 ஷூட்டிங்கும் பண்ணேன். கடைசியாக வேல்முருகன் சாரை பான் பண்ண முடியும். ஏன்னா அவன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நானும் எந்த நடிகனையும் கை நீட்டி கிடையாது. ஆனால் மற்ற பத்திரிகை நண்பர்கள் கொண்டு சேர்த்தோன்னே எல்லாருமே விரும்பி செய்கிறாங்க அவங்கவுங்களா. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.